ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லாயிருக்கேன். Welcome back to my channel Samayal Osai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்படி தைப்பூச விழா நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வழிபட்டோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் முருகப்பெருமானுக்கு. ஸோ அந்த நாளையில் நம்ம எப்படி நம்ம வீட்டில் ரொம்ப எளிமையான முறையில் நம்ம முருகப்பெருமானை வழிபடணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில். முருகப்பெருமானை நம்ம வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக ரொம்ப பெருசாக ஆடம்பரமாக பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு நம்ம வந்து எளிமையாக அவளை வந்து வழிபட்டாலே அவருடைய அருள் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து அவருக்கு நெய்வேத்தியம் வந்து மூணு விதமான நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து நினச்சிருந்தேன். அதனால் அவருக்கு வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா திணை அரிசி உருண்டை செய்யலாம், அதுக்கப்புறமா பஞ்சாமிர்தம் பண்ணணும், அப்புறம் கொஞ்சம் சக்கரை பொங்கல் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் டிசைட் பண்ணிட்டேன். காலையிலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, திணை உருண்டை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து முதல்ல வந்து ஒரு கப்பு அரிசி திணை அரிசி எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபேனில் வந்து காய வச்சுட்டேன். சரி, அது காஞ்சதுக்கு முன்னாடி நம்ம வந்து வெளியே போய் கோலம் போட்டு வந்துடலான்னு அதுக்கப்புறமா தான் நான் வந்து கோலம் போட வந்தது. நான் கொஞ்சம் பெரிய கோலமாக இன்றைக்கி போடணும், இன்றைக்கி கொஞ்சம் விசேஷமான நாள் அப்படிங்கிறனால நம்ம வந்து கொஞ்சம் பெரிய கோலம் போட்டு கலர் கொடுக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். பட் நமக்கு வந்து ஆறு டு ஏழுக்குள்ளே நம்ம வந்து கண்டிப்பாக வந்து விளக்கேற்றணும், அதுக்கு முன்னே அந்த டைம் மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கோ கலர் பொடி போடல. பட் கோலம் கொஞ்சம் பெருசாக தான் போட்டிருந்தேன். வீட் வாசலுக்கு முன்னாடி மட்டும் கொஞ்சம் கலர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சி அது மட்டும் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து துளசிக்கும் தீபம் ஏற்றிட்டு நிலைவாசலுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு இங்கேயும் தீபம் ஏற்றி வச்சாச்சு. நம்ம தலைவாசலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம வீட்டுக்கு. இந்த தலைவாசல் பூஜை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. ரொம்ப எளிமையான முறையில் நம்ம செஞ்சாலே போதும், நமக்கு வந்து கண்டிப்பாக அதனுடைய பலன் வந்து ரெட்டிப்பாகவே கிடைக்கும். இதுதான் உண்மைன்னு நான் நினைக்கிறது. அதாவது மனசு எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதில் வந்து நம்ம மனம் விரும்பி நம்ம வந்து நம்ம விருப்பத்தோடு பண்ணும்போது கண்டிப்பாக அதில் வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷம் தான் நமக்கு பாசிட்டிவ். அதுதான் என்னோட இது. அதனால் வந்து நான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப விரும்பி செய்வேன்.
தைப்பூசம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யார் பெரியவர் அப்படிங்கிற ஒரு வாக்குவாதம் நடக்கும்போது அந்த அசுரர்கள் வந்து தேவர்களை வந்து ரொம்ப வந்து துன்புறுத்துவாங்க. அப்போ வந்து பார்வதியானவள், நம்ம அன்னை பார்வதி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னிடம் இருக்கக்கூடிய வேலை வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அந்த அசுரர்களை வந்து அழிப்பதற்காக அந்த வேல் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நாளை தான் நம்ம வந்து இந்த தைப்பூசமாட்டம் நம்ம வந்து ரொம்ப விமர்சனையாகட்டு நம்ம கொண்டாடி வரோம். அதுதான் இந்த நாளுக்குள்ளே ஒரு சிறப்பே. நம்ம வந்து எல்லா நாட்கள்லேயும் நம்ம முருகப்பெருமானை வழிபடலாம். ஆனால் முருகப்பெருமானுக்குன்னு ஒரு தனிப்பட்ட நாட்கள் இருக்கும். அதாவது சஷ்டி, இந்த தைப்பூசம், கந்த சஷ்டி, அதுக்கப்புறமா வந்து அந்த கார்த்திகை நட்சத்திரம், இந்த மாதிரி நாட்களில் வந்து அவரை வழிபடுறதுங்கிறது ரொம்ப வந்து சிறப்பான ஒன்று. ஏன்னா ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நாட்கள் சிறப்பு உண்டு. அவங்களுக்குன்னு ஒரு பெருமை வந்து அந்த நாட்களில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாட்களில் அந்த தெய்வங்களை நம்ம வழிபடுறதுங்கிறது தான் இதில் வந்து ரொம்ப வந்து முக்கியமாக நம்ம வந்து பார்க்குறது. அதே மாதிரி அவர்களுக்கு பிடித்த பூ, இப்போ வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அரளிப்பூ வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி செம்பருத்தி சிவப்பு நிற மலர்கள் அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சாம இந்த சம்மங்கி பூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒயிட் கலரில் இருக்கும் பாருங்கள், அந்த சம்மங்கி பூ வந்து அவருக்கு ரொம்பவே பிடித்தமானது. ஸோ இந்த மாதிரி மலர்களையும் வச்சு நம்ம வந்து வழிபடணும், ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே நான் வந்து பூக்கள் எல்லாமே வாங்கி வச்சிட்டேன். ஏன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூக்களோட ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்கு முன்னாடியே நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லி நான் வாங்கி வச்சிட்டேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கும் தேவைப்படும், கோயிலுக்கு போனால் கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டே வாங்கி வச்சுட்டேன். நம்ம வீட்டில் இருக்க முருகப்பெருமானுக்கு அழகாக வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நம்ம எடுத்து வச்சிட்டோம். இது வந்து நாங்கள் பழனியில் வாங்கின இந்த படம் ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் வீட்டில் வந்து சிலை வழிபாடு பண்ணுவாங்க. நம்ம இது வரைக்கும் வந்து முருகப்பெருமானுக்கு சிலை நம்ம வாங்கலை. ஃப்யூச்சரில் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக நான் வாங்க தான் செய்வேன். ஆனால் இப்போதைக்கெல்லாம் இல்லை. நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து நம்ம இப்படி தான் நம்ம வழிபடுறோம். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம வெற்றிலை தீபம் போடணும் அப்படிங்கிறதுக்காக காலையிலே பார்த்திங்கன்னா ஆறு வெற்றிலை தீபம் எடுத்துகிட்டு அதில் ஆறு அகல் விளக்கு எடுத்து நம்ம வந்து நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம வந்து ரெண்டு நாட்கள் வந்து வெற்றிலை தீபம் போட்டாச்சு. மூணாவது நாள் வந்து வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்னு தான் காலையிலே வந்து எல்லாமே நான் வேக வேகமாக எடுத்து வச்சு நான் என்னுடைய பூஜைகள் எல்லாமே நான் வந்து ஒன் பை ஒன்னாக நான் செஞ்சுட்டே இருந்தேன். ஆனால் முருகர் வந்து நமக்கு சோதனை கொடுப்பாருன்னு தெரியும். ஆனால் வந்து எப்படி வேணாலும் அவர் சோதனை கொடுப்பார் போல். அவருக்கு எப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் எந்த ரூபத்தில் வேணாலும் சோதனை கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாட்களாக வந்து நம்ம விரதம் இருந்து அவருக்கு வந்து வெத்தலை தீபம் போட்டுட்டு இருந்தோம். இந்த மூன்றாவது நாள், அதாவது தைப்பூசம் அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே வெத்தலை வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து என்கிட்ட வெத்தலை இல்லை. காலையில் ஆறு டு ஏழு நான் வெத்தலை போ தீபம் போடணும். பட் என்கிட்ட வெத்தலை இல்லை அப்படிங்கிறதுனால ரெண்டே ரெண்டு வெத்தலை மட்டும்தான் இருந்துச்சு. ஐயோ என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நான் பக்கத்தில் இருக்க கடைக்கு போய் வாங்க போகிறதுக்கு போகிறேன். அவங்க சொல்கிறாங்க வெத்தலை வரலம்மா அப்படின்ட்டாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், பக்கத்து கடையில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு கடையில் போய் கேட்டால் அவங்களும் வெத்தலை வரலன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு கடையில் போயிட்டு நான் கேட்டேன், வெத்தலை இல்லை வெத்தலை இல்லை அப்படியே சொல்லிட்டாங்க. உண்மையாகவே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு. என்னடா அன்றைக்கி மூன்றாவது நாட்கள் நம்ம வந்து காலையில் எல்லாம் செஞ்சு முடிச்சு ஆனால் வெத்தலை இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா பைக் எடுத்து போயிட்டு ரொம்ப தூரம் போயிட்டு தான் நான் வந்து வெத்தலை வாங்கிட்டு வந்து அதை போட்ட பிறகு தான் ஒரு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே வெத்தலை தீபம் முடிச்சதுக்கப்புறமா அவருக்கு வந்து பிரசாதம் செய்ய தான் நான் வந்து ஆரம்பிச்சிருந்தேன். அந்த ஆறு டு ஏழு அந்த டைமில் நம்ம வந்து தீபத்தை ஏற்றிடணும். அதுக்கப்புறமா அவருக்கு கூட பிரசாதம் நம்ம பொறுமையாக கூட வச்சுக்கலாம். வச்சு நம்ம ஃபே குடும்பத்தோடு எல்லோரும் வந்து நம்ம வந்து தீபாராதனை காட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். ஃபஸ்ட்டு வந்து திணை உருண்டை நான் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பஞ்சாமிர்தம் செய்கிறதுக்கு தான் வாழைப்பழம், அப்புறம் ஆப்பிள், மாதுளம்பழம் எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக கற்கண்டு சேர்த்துட்டு தேன், அதுக்கப்புறமா நெய் கலந்துக்கணும். கலந்துட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கணும். கொஞ்சம் ஆரஞ்சு பழமும் இருந்துச்சு, கொஞ்சம் மா அதுக்கப்புறமா வந்து பேரிச்சம்பழம் எல்லாம் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டோம்னா நம்ம கையாலே நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து நல்ல ஒரு மத்து வச்சு தான் நல்லா கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கணும். ஏன்னா அந்த கலர் வந்து அப்போ தான் நமக்கு நல்லா கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த இதையும் போட்டு நல்லா மசிச்சு விட்டு நம்ம வந்து பஞ்சாமிர்தமும் நல்லா ரெடி பண்ணிட்டோம். தேனும் பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் நிறையவே விட்டுருந்தேன். தேன், அதுக்கப்புறமா வந்து நெய்யும் எல்லாமே போட்டு பிரசாதமும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திணை உருண்டையும் பண்ணிவிட்டு அவருக்கு கொஞ்சமாக சக்கரை பொங்கலும் பண்ணிவிட்டு நான் வந்து நிறைவாக வந்து அன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அன்னைக்கு வந்து நிறைய பேர் பால் குடம் எடுப்பாங்க. ஆக்சுவலாக வந்து நான் பால் குடம் எடுக்கிறேங்க என்னோடய பிளானே இல்லை. ஆனால் திடீர்னு என்னிட்ட வந்து ஒருத்தங்க கேட்டாங்க, சரி எடுக்கலாமே, ஏதோ கடவுளாட்டே நம்மகிட்ட கேட்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு இதில் தான் பால் குடம் எடுத்திருந்தேன். ஸோ அந்த வீடியோ வந்து நான் இன்னொரு வ்ளாகில் வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனலை அப்படியே ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.